கவுண்டர் சமுதாய வரலாறு. இவர்கள் தமிழ்நாட்டோட மேற்கு மாவட்டங்களில் வசிக்கிற தமிழை தாய்மொழியாக கொண்ட ஒரு இனக்குழு. பொதுவாக இவர்களை கவுண்டர் அல்லது கொங்கு சமுதாயம் அல்லது கொங்கு வேளாளர் அப்படின்னு பல பெயர்களை அழைக்கிறாங்க. கொங்கு நாட்டு பகுதிகளில் பெரிய அளவில் உள்ள இவர்களை முற்படுத்தப்பட்ட வகுப்பினராய் முன்னாடி இருந்திருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சில் இவங்களுடைய கோரிக்கைகளுக்கு ஏற்ப அரசாங்கம் இவர்களை பிற்படுத்தப்பட்ட வகுப்பில் சேர்த்திருக்கிறாங்க. கவுண்டர் அப்படிங்கிற சொல்லுக்கு என்ன அர்த்தம்? நிலத்தை, மக்களை, நாட்டை காப்பவர்கள் அப்படின்னு பொருள்னு புலவர் ராசு அவர்கள் கூறுகிறார். இந்த சமுதாயத்தோட வரலாறு, இந்த சமூகத்தில் இருக்கின்ற அரசர்கள், இவங்களோட தொழில் என்ன, இந்த சமூகத்திற்குள்ள இருக்கிற உட்பிரிவுகள் என்னென்னு இந்த வீடியோவில் எல்லா தகவலையும் நம்ம பார்க்கலாம். இது ஆர்எஸ் ராஜா டாக்கீஸ். இதுவரை இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக்கையும் போட்டுவாங்க. இந்த கவுண்டர்களுடைய வரலாறு எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னா, கரூர் வளநாட்டு ஆண்ட அன்னமாரை சேரர் அப்படின்னு வரலாற்று ஆதாரங்களை திரட்டி வர்ற திரு கே ராஜா அவர்கள் குறிப்பிடுறாங்க. கவுண்டர்கள் சேரர்களுடைய வழி வந்தவர்களாக இருந்திருக்கலாம் அப்படின்னு கருதப்படுகிறது. தகட்டூரை ஆண்ட சத்தியபுத்திர அதியமான்கள் கவுண்டூர் இனத்தை சேர்ந்தவராக இருந்திருக்கலாம் அப்படின்னு தொல்லியல் ஆய்வாளர் நாகசாமியும் குறிப்பிடுறாரு. பதிமூணாவது நூற்றாண்டுல கொங்கு பகுதியை ஆட்சி செய்த காளிங்கராயர் அப்படிங்கிறவர் லிங்கைய கவுண்டர், கொங்கு வேளாள கவுண்டர் இனத்தை சேர்ந்தவராக இருந்திருக்கிறாரு. காளிங்கராயர் ஈரோடு பகுதியில் பாயும் பவானி நதியையும் கோவை பகுதியில் பாயிற நொய்யல் நதியையும் இணைத்து கொங்கு நாட்டை வளப்படுத்தி இருக்கிறார். விஜயநகர அரசிற்கு அப்புறம் பதினாறாம் நூற்றாண்டுல தமிழ்நாடு பல்வேறு பாளையங்களாக பிரிக்கப்பட்டிருந்திருக்குது. மேற்கு தமிழக பகுதிகளில் பல்வேறு பாளையங்களை கவுண்டர்கள் ஆண்டு வந்திருக்கிறாங்க. அதற்கு நிறைய சான்றுகளும் இருந்திருக்குது. இந்த சமுதாயத்தில் இருந்த சரித்திர வீரர்கள் யார் யார் அப்படின்னா, தீரன் சின்னமலை. இவரோட இயற்பெயர் தீர்த்தகிரி கவுண்டர் அப்படிங்கிறது. காங்கேய பகுதி பாளையக்காரரான இவர் ரெண்டாவது பாளைய போரில் பல்வேறு பாளையங்களுக்கு தலைமை தாங்கி ஆங்கிலேயர்களை எதிர்த்து வீர போர் புரிந்திருக்கார். மைசூர் அரசன் திப்பு சுல்தானுக்கு தன்னோட படைகளுடைய உதவியையும் அளித்திருக்கிறாரு. ஓடா நிலையில கோட்டை கட்டி கொங்கு நாட்டை இவர் ஆண்டார். ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்னில் காவேரி கரையில் நடந்த போர்லையும், ஆயிரத்தி எட்நூத்தி ரெண்டுல ஓடா நிலையில் நடந்த போரிலையும், ஆயிரத்தி எட்நூத்தி நாலுல அரச்சலூரில் நடந்த போரிலையும் ஆங்கிலேயரை தோற்கடித்து ஒரு பெரும் வெற்றி கொண்டார் அப்படின்னு வரலாறு பதிவு பண்ணுது.
பழனி பகுதியில் கொரில்லா போர் மேற்கொண்டிருந்த போது சமையல்காரனால் காட்டி கொடுக்கப்பட்டு சங்ககிரி கோட்டையில் இவர் தூக்கிலிடப்பட்டு மரணத்தை தழுவிருக்கிறார். கொங்கு மண்டல அரசியலில் கவுண்டர்கள் எப்போதுமே ஆதிக்கம் செலுத்துகிற அந்த இடத்திலேயே இருக்கிறாங்க. தமிழக அரசியலில் திமுக மற்றும் அதிமுக ஆகிய இரண்டு பெரும் கட்சிகளிலையும் இந்த கவுண்டர்கள் செல்வாக்கு செலுத்துகிற இடத்துல எப்போதுமே இருந்து வருகிறார்கள். தமிழகத்தோட முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களும் இந்த சமூகத்தை சேர்ந்தவர் தான். கொங்கு நாடு முன்னேற்ற கழகம், திரு உ தனியரசு தலைமையில் செயல்படுற கொங்கு நாடு தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை, இப்படியெல்லாம் இந்த சமூகத்தை சேர்ந்த அந்த சமுதாய மக்களுக்கு கட்சிகளும் செயல்பாட்டில் இருக்குது. இந்த சமுதாயத்தோட தொழில்கள் என்னென்ன அப்படி பார்த்தோம்னா, தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சியில கொங்கு மாவட்டம் பெரிய பங்கு வகிக்குது. கோயம்புத்தூர், திண்டுக்கல், தருமபுரி, ஈரோடு, கரூர், கிருஷ்ணகிரி, திருப்பூர், சேலம் மற்றும் நாமக்கல் போன்ற இந்த கொங்கு மாவட்டங்களில் பல்வேறு தொழில்களில் கவுண்டர்கள் ஈடுபட்டு வர்றாங்க. திருப்பூரில் உள்ள பெரும்பாலான நூற்பாலைகள், சாயப்பட்டறை, ஏற்றுமதி நிறுவனம் கொங்கு வேளாளர்களுக்கு சொந்தமானது அப்படிங்கிறதான் உண்மை. நாமக்கல் பகுதியில் லாரி பாடி பில்டிங் தொழிற்கூடம், கோழி பண்ணைகள் போன்ற பல தொழில்கள் கவுண்டர்களால் தான் நடத்தப்பட்டு வருகிறது. ஜவுளித்துறை, பின்னலாடை, கனரக மற்றும் ஆட்டோமொபைல் பாகம், கல்வி நிறுவனம், முட்டை மற்றும் மஞ்சள் ஏற்றுமதி போன்ற துறைகள்லையும் இந்த கொங்கு வேளாளர்கள் பங்கு வகிக்கிறார்கள் அப்படிங்கிறத மறுக்க முடியாது. இந்த சமுதாயம் ஆங்கிலேயர்கள் ஆட்சியின் போது எப்படி இருந்தது அப்படின்னா, இந்திய சுதந்திரத்தின் போது கவுண்டர்கள் முன்னேறிய வகுப்பினராக வரையறுக்கப்பட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளுடைய ஆரம்பங்களில் மாநாடுகள் நடத்தி தங்களை பிற்பட்ட வகுப்பினராக வரையறுக்கணும் அப்படின்னு கோரிக்கை இந்த சமுதாயத்தால் வைக்கப்பட்டிருக்கு. இந்த கோரிக்கையை ஏற்ற தமிழக அரசு இவர்களை பிற்பட்ட வகுப்பினராக அறிவித்தது. கிராமப்புறங்களில் இன்னும் கல்லூரி வசதி இல்லாததுனால ஜாதி வாரியான மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் கொங்கு வேளாளர் சமுதாயத்திற்கு கல்வி மற்றும் அரசு வேலை வாய்ப்புகளில் தனி இடஒதுக்கீடு வழங்கணும் அப்படின்னு கொங்கு வேளாளர்கள் கோரிக்கை வைத்து வருகின்றனர். பொதுவாக கவுண்டர்கள் பாரம்பரிய சைவ சித்தாந்தத்தோட அடிப்படையில் சைவ மதத்தை பின்பற்றுபவர்கள். முந்தைய காலங்களில் கணிசமான மக்கள் சமணத்தை பின்பற்றியதாக தெரியுது. அதுக்கு ஆதாரமாக இன்றைக்கும் விஜயமங்கலம், சீனாபுரம், வெள்ளோடு, பெருந்துறை, பழனி, ஐவருமலை மற்றும் பூந்துறை ஆகிய இடங்களில் சமண கோவில்கள் இருக்குது. பின்னர் சித்தர் மரபுகளால் அவர்கள் மீண்டும் சைவ மதத்திற்கு மாற்றப்பட்டதாக வரலாறு கூறுது. கவுண்டர்கள் கோத்திரம் அப்படிங்கிற முறையை பின்பற்றுகிறாங்க. இது கூட்டம் அப்படின்னு அழைக்கப்படுது. அதில் ஒரே கூட்டத்தை சேர்ந்தவர்கள் ஒரே மூதாதையரிடமிருந்து வந்தவர்களாக கருதப்படுறதுனால அவங்க ஒருவரை ஒருவர் திருமணம் செய்து கொள்ள மாட்டாங்க. ஒவ்வொரு கூட்டத்துக்கும் அதோட சொந்த குலகுரு, அதாவது ஒரு பிராமணர் பாரம்பரியமாக மதிக்கப்படுறாங்க. ஒவ்வொரு குலத்திற்கும் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட குல தெய்வங்கள் இருக்குது. இவருடைய வழிபாடு எப்படி இருக்குது அப்படி பார்த்தோம் அப்படின்னா, கொங்கு வேளாள கவுண்டர்கள் தங்களுடைய குலத்தொழிலான விவசாயத்தை பெருக்க பல இடங்களுக்கு அவங்க இடம்பெயர்ந்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால அண்ணன் தம்பி மற்றும் அக்கா தங்க உறவுகள் மாறிவிடாமல் இருப்பதற்காக உறவு முறை உறவு மாறி தனது தங்கை அல்லது அண்ணன் போன்ற உறவு முறை உள்ளவங்களோட திருமணம் கலந்து விடாமல் இருக்கிறதுக்காக அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, தங்களுடைய அந்த கூட்டத்துக்கு தங்களுடைய அப்பா பேரை இவங்க வச்சு வழங்குறாங்க. அதாவது செல்லன் கூட்டத்தார் அல்லது செல்லன் வழி வந்தவர்கள் இப்படின்னு தங்களுடைய அந்த தகப்பன் பேரை சொல்லி அந்த கூட்டத்திற்கே அவங்க பயன்படுத்துறதுனால இவங்க என்ன கூட்டத்தை சேர்ந்தவங்கன்னு ஈஸியாக கண்டுபிடிக்க முடியுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கவுண்டர்கள் மற்ற இனத்தினரை போல பொதுவான தெய்வத்தை மட்டும் வணங்காமல் தாங்க எந்த வழி வந்தனரோ, அதாவது தங்கள் ஆதி தாய் தந்தையரை மட்டும் குலதெய்வமாக வணங்குறாங்க. இதுவே அவங்களுடைய குலதெய்வம். வருடத்துக்கு ஒரு முறையாவது ஒரு கூட்டத்தை சேர்ந்தவங்க தங்கள் குலதெய்வ கோவிலுக்கு வந்து ஆதி தாய் தந்தையரை வணங்குறதோட தன்னுடைய உறவுகளையும் அவங்க சந்திச்சுட்டு போகிறாங்க. கவுண்டர்களுடைய திருமணங்கள் ரொம்ப விமர்சையாக நடக்கும். பிற மொழி கலப்பு இல்லாமல் கொங்கு வேளாளர் அந்த மணவிடைகள் காலங்காலமாக நிகழ்வதாக வரலாறு சொல்லுது. இந்த சிறப்பை தமிழகத்தோட பிற பகுதி திருமணங்களில் காணுவது ரொம்ப அரிது. கொங்கு வேளாள இனத்தை சேர்ந்த அருமை பெரியவர் என்பவர் திருமணத்தை நடத்துவார். இவர் அருமைக்காரர் அப்படின்னு அழைப்பாங்க. அருமைக்காரர் ஆகிறதுக்குன்னு சில சடங்குகள் இருக்குது. அவர் வந்து திருமணமானவராக இருக்கணும், குழந்தை பேர் உள்ளவராக இருக்கணும். அவரவருடைய தேவைக்கு ஏற்ப கொங்கு சிவ பிராமணர்களையும் குலகுருக்களையும் மங்கிலியம் அப்படிங்கிற தாலி பூட்டும் பொழுது வைப்பதாக கொங்கு மங்கள வாழ்த்தில் உள்ளது. கம்பர் வழி வந்தோர் ஒருவர் பாடி கொடுத்த மங்கள வாழ்த்து கொங்கு நாட்டு திருமணங்களை பாடப்பெறுகிறது. கவி சக்கரவர்த்தி கம்பர் கொங்கு வேளாளர் வள்ளல் சடையப்ப கவுண்டரை பெருமிதப்படுத்தும் விதமாக கொங்கு மங்கள வாழ்த்தை பாடி கொடுத்ததாகவும் சொல்லப்படுது. இவருடைய திருமணங்களில் முதல் நாள் இதை வந்து சோறாக்கி போடுதல் அப்படின்னு சொல்கிறாங்க. திருமணத்துக்கு வர மணமக்களுடைய உறவினர்கள், மணமக்கள் வீடுகளுக்கு வந்து போகிற எல்லா விருந்தினர்களுக்கும் விருந்து வைப்பாங்க. இந்த சடங்கு ரொம்ப ஒரு முக்கியமான சடங்கு. அடுத்தது இரண்டாம் நாள் விருந்தன்று கட்டிய பந்தலில் உள்ள வாழை, தென்னங்குருத்தோலை முதலியவற்றை கற்ற நாள் இந்த நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. அருமை பெரியவரோட சேர்ந்து முகூர்த்த கால் வெட்டி வருவாங்க. அந்த முகூர்த்த கால் நடுறது இந்த மாதிரியான எல்லா விஷயங்களும் இந்த இரண்டாம் நாள் பண்ணப்படுது. அதற்கு அடுத்து வந்து இந்த மூன்றாவது நாள் இதில் தான் தாலிக்கட்டு அந்த சம்பவம் நடக்கிற அந்த நாள் இந்த மூன்றாவது நாள். இப்படி இந்த மூன்று நாளும் ரொம்ப விமரிசையாக இந்த சமூகத்தில் கொண்டாடப்படுது. இந்த கொங்கு வேளாளர் கூட்ட பிரிவுகள் நூற்றுக்கும் மேற்பட்டவையாக இருக்குது. ஒரு கூட்டத்தார் அதே கூட்டத்தை சார்ந்த குடும்பத்தில் பெண் எடுக்க மாட்டாங்க. அதோட காரணம் நம்ம எல்லாருக்குமே தெரியும், அவங்க பங்காளிகளாக இருப்பாங்க அப்படிங்கிறதுனால. கொங்கு வெள்ளாள கவுண்டருடைய உட்பிரிவுகள், இவங்க வந்து நாட்டு கவுண்டர், அதாவது நாட்டு வெள்ளாள கவுண்டர், வடகரை வெள்ளாள கவுண்டர், நரம்பு கட்டி கவுண்டர், நார்முடி வெள்ளாள கவுண்டர், செந்தலை அல்லது தென்கரை வெள்ளாள கவுண்டர், இவங்க ரொம்ப பெரும்பான்மையினராக இருக்காங்க. பால வெள்ளாள கவுண்டர், சங்கு வெள்ளாளர் உட்பட. அடுத்து படைத்தலை கவுண்டர். இந்த நாட்டு கவுண்டர்கள் கொங்கு நாட்டோட இருபத்தி நாலு நாடுகளுக்கும் தலைமையான நாட்டாட்சி நடத்துபவர்கள்.
இவங்க தான் குட கொங்கு அப்படின்னு அழைக்கப்படுகிற காவிரிக்கு மேற்கு மற்றும் தெற்கு கரைகளில் கொங்கு வெள்ளாள கவுண்டர்களுடைய அங்கமாகவும், மலை கொங்கு அப்படின்னு அழைக்கப்படுகிற காவிரிக்கு கிழக்கு வடக்கு கரைகளில் நாட்டு வெள்ளாள கவுண்டர் அப்படின்னு வழங்கப்படுகிற தனித்த சாதியினராகவும் இன்றைக்கும் வாழ்ந்து வர்றாங்க. இவர்களை பற்றிய கல்வெட்டு ரொம்ப ஏராளமாக கிடைக்குது. மலை கொங்கில் இவர்கள் பெரும்பாலும் சேலம், நாமக்கல், திருச்செங்கோடு, ராசிபுரம் பகுதிகளில் பரவலாக வாழ்ந்து வர்றாங்க. மலைக்கொங்கில் இருக்கிற நாட்டார் மட்டுமே நாட்டு கவுண்டர் அப்படின்ற தவறான புரிதலும் சமூகத்தில் இருந்து வருது. பதிமூணாம் நூற்றாண்டில் தர்மபுரி, கிருஷ்ணகிரி, கரூர் பகுதிகளில் இருந்த நாட்டு கவுண்டர்கள் அனைவரும் பெரும்பாலையை கடந்து காவிரி கரைக்கே வந்துட்டாங்க அப்படிங்கிற கூற்று இருப்பினும் இன்றும் அந்த பகுதிகளில் நாட்டு கவுண்டர் சிலர் இருக்கவே செய்கிறாங்க. நாட்டாரில் இருந்து பிரிந்து வேறு இடத்துல காணி வாங்கி ஆட்சி அமைப்பவர்கள் காணியாளர் அப்படின்னு அழைக்கப்பட்டாங்க. இவர்கள் காணி ஆட்சி நடத்துபவர்கள். உதாரணமாக மோகனூர் மணியன் கூட்டத்தனூர் மோகனூர் நாட்டாரில் ஒருவர். இவர்களிருந்து பிரிந்து முத்தூரில் முத்தன் குல பொண்ணை மணந்து சீதனமாக முத்தூர் காணியை வாங்கிய மணியன் கூட்டத்தார் முத்தூர் மணியன் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. இந்த மாதிரி இதுக்குள்ள ஏகப்பட்ட உட்பிரிவுகள் இருக்குது. கொங்கு நாட்டில் இருபத்தி நாலு நாட்டார் பிரிவுகள் இருக்குது. பூந்துறை நாட்டார், பூந்துறை காடை கோத்திரம், வெள்ளோடு பயிர் கோத்திரம், வெள்ளோடு சாத்தந்தை கோத்திரம், நசியனூர் கண்ண கோத்திரம், நசியனூர் பூச்சந்தை கோத்திரம், நசியனூர் செம்ப கோத்திரம், நசியனூர் கூரை கோத்திரம், எழுமாத்தூர் பனங்காடை கோத்திரம், கொத்தனூர் பெரிய கோத்திரம், மூலனூர் பூச கோத்திரம், காங்கைய நாட்டார், காங்கயம் செங்கணன் கோத்திரம், காடையூர் பெரளந்தை கோத்திரம், ஆனூர் பயிர கோத்திரம், வள்ளியரைச்சல் பிள்ளை கோத்திரம், கொடுவாய் ஓதால கோத்திரம், பொங்கலூர் பொன்ன கோத்திரம், புத்தரச்சல் குழாய கோத்திரம், உகாயனூர் சாத்தந்தை கோத்திரம், பழனி ஈஞ்ச கோத்திரம், கூடலூர் வெண்டுவ கோத்திரம், கன்னிவாடி கண்ண கோத்திரம், வாங்கல் பெருங்குடி கோத்திரம், மோகனூர் மணிய கோத்திரம், புலியூர் பெருங்குடி கோத்திரம், தலையநல்லூர் கூரை கோத்திரம், பொருளூர் பூச கோத்திரம், ஊத்துக்குழி அகத்தூரம்மன் சாத்தந்தை கோத்திரம், காஞ்சி கோயில் செம்ப கோத்திரம், காஞ்சி கோயில் கண்ண கோத்திரம், காஞ்சி கோயில் மொளசி கண்ண கோத்திரம், கீரனூர் பவள கோத்திரம். இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரிவுகள் இதற்குள்ள இருக்குது. இந்த கவுண்டர் அப்படிங்கிறது ராஷ்டிரகூட அரசர்கள், நுளம்ப பல்லவ வேந்தர்கள் ஆட்சியில் நாடு அல்லது ஊர் அதிகாரம் பெற்றவர். காமுண்டன் என அழைக்கப்பட்டிருக்கிறாரு. இப்பெயர் இந்நாட்டில் வந்து காமிண்டன் அப்படின்னு தெரிந்தது. அதற்கப்புறம் காமுண்ட, காமிண்ட அப்படின்னு பெயரானது. கிராம பெரிய தனக்காரர்கள் இவங்க நாளடைவில் காவண்ட, காவுண்ட அப்படின்னு மாறி இது மருவி கவண்ட, கவுண்ட அப்படின்னு மருவியதாக கல்வெட்டு ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. இது போலவே கன்னட தேசத்தார் கவுடு, கவுடா அப்படின்னு வழங்கப்படுறாங்க. கவுண்டிக்கை அப்படிங்கிறது ஊர் பெரிய தனத்தை குறித்ததாக வழக்கத்தில் இருந்திருக்கிறது. நாட்டு கவுண்டன், ஊர் கவுண்டன் அப்படியெல்லாம் அழைக்கப்பட்டிருக்கிறாங்க. முதன்மையாளர் அப்படிங்கிற பெயரை அவர்கள் சுற்றத்தார்களும் பாராட்டலாயினராம். அங்கங்கு ஊர் முதன்மை பெற்று உள்ளவர்களான கொங்கு வேளாளர், வேட்டுவர், படையாச்சி, குறும்பர் மற்றும் ஒக்கலிகர் முதலிய வகுப்பினருக்குள்ளும் கவுண்டர் அப்படின்னு வழங்கி வர்றதை நம்ம காணலாம்.
இதுவே முக்கியமான சமுதாயமான கவுண்டர் அல்லது கொங்கு வேளாளர் சமுதாய வரலாறு.